அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். சீமானுக்கு சாதகமாக வீடியோ வெளியிட்ட மதுரை முத்து, இது குறித்த அந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். தமிழ்நாட்டில் பல இடங்களில் வடமாநில நபர்கள் தமிழர்களை அடித்து ஓட விடுற ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா இணையத்தில் அதிக அளவில் பகிரப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி நிறைய வீடியோக்கள் வெளிவராமல் இருந்துட்டு இருக்கு. நம்ம ஊரில் பொழைக்கிறதுக்காக வந்த வடமாநில நபர்கள் கடைசியில் நம்ம வேலைகளையே ஆக்கிரமிச்சு அதற்கு பிறகு நமக்கே வேலை இல்லாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதனால் ஆத்திரம் அடையக்கூடிய நிறைய தமிழர்கள் பார்த்தீங்கன்னா இவங்க மேலே கடுமையான கோபம் கொண்டு ஒரு சில விஷயங்களை ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. இதனால ஆத்திரமடைந்த வட மாநில நபர்கள் அவங்க இருக்கக்கூடிய பகுதிகளில் அதிகமாக ஆட்களை சேர்த்து யார் அவங்களுக்கு பிரச்சனை கொடுக்குறாங்களோ அவங்க எல்லோரையுமே பார்த்தீங்கன்னா இவங்க கூட்டம் கூட்டமாக சேர்த்து தாக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு விஷயம் குறித்து காவலர்கள் பெரிதாக கண்டுகொள்ளாத நிலையில தமிழ்நாட்டில் இந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா எல்லோரையுமே கொதிப்படைய வச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த திருப்பூர் சம்பவத்திற்கு பிறகு இந்த மாதிரி வட மாநில நபர்கள் தமிழர்களை தாக்குறது அப்படின்றது கடைசியில் சென்னை வரைக்குமே பார்த்தீங்கன்னா நடந்துட்டு இருக்கு. சென்னை மவுண்ட் ரோட்ல இருக்கக்கூடிய ஒரு ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா தமிழர் ஒருத்தர் அந்த இடத்துல வேலை செய்யக்கூடிய வடமாநில நபர்கள் 7 பேர் சேர்ந்து அடித்ததும் அதற்கு பிறகு அந்த ஒரு ஓனர் வந்து இந்த ஆள் மேலே தான் தப்பு அப்படின்னு வடமாநில நபர்களுக்காக ஆதரவாக பேசினது அப்படின்றது அங்கே பணிபுரியக்கூடிய நிறைய தமிழர்களே பார்த்தீங்கன்னா கொதிப்படைய வச்சு இனிமேல் இந்த இடத்துல எங்களுக்கு வேலையே வேணாம் அப்படின்னு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வேலையிலிருந்து போயிருந்தாங்க. இந்த மாதிரி தமிழர்களோட வேலையை ஆக்கிரமிக்கிறது மட்டும் இல்லாமல் தமிழர்களுடைய மரியாதையையும் இந்த வடமாநில நபர்கள் வாங்கிட்டு இருக்காங்க அப்படின்றதுனால தான் மக்கள் பார்த்தீங்கன்னா அதிக அளவில் கொந்தளித்து இனிமேல் வடமாநில நபர்களுக்கு வேலையை தரக்கூடாது அப்படின்னு நிறைய போராட்டங்களையும் எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு போராட்டத்திற்கு ஆதரவு அளிக்கும் வண்ணம் தான் மதுரை முத்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தாரு. இந்த வீடியோவில் வடமாநில நபர்கள் தாக்கக்கூடிய அளவுக்கு நம்ம கீழ்த்தரமாக மாறிட்டோமா அப்படின்னும், நம்ம இடத்துல பிழைக்கிறதுக்காக வந்துட்டு நம்மளையே தாக்குறாங்க அப்படின்னா இனிமேலும் நம்ம சும்மா இருக்கக்கூடாது, எவ்வளோ ஒரு கேவலமான ஆட்சி நடந்துட்டு இருந்தா இந்த அளவுக்கு தமிழர்கள் பாதிக்கப்படுவாங்க அப்படின்னும் இறுதியில் பேசி முடிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தொடர்ச்சியாக நடக்கக்கூடாது அப்படின்னா தமிழன் ஒருத்தன் நம்மளிருந்து முதல்வன் ஆகணும் அப்படின்னும், அப்போதான் தமிழ்நாட்டுக்கு ஒரு பாதுகாப்பு கிடைக்கும் அப்படின்னும், நம்ம எந்த இடத்துலையுமே தேடி அலைய வேணாம், தமிழுக்காகவே அரசியல் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளரான சீமான் அவர்கள் முதல்வராகினாலே இந்த எல்லா பிரச்சனையுமே முடிவுக்கு வந்துடும் அப்படின்னு விஜய் டிவி நட்சத்திரமான மதுரை முத்து பார்த்தீங்கன்னா வீடியோ முழுக்க நாம் தமிழர் கட்சிக்கும் சீமானுக்கும் சாதகமாக பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் திமுக கட்சியுடைய இந்த மாதிரி கேவலமான ஒரு ஆட்சியை விமர்சிக்கிற வகையில் அவர் பேசியிருக்கிறது ஒரு பெரிய பேசும் பொருளாக மாறி இருக்கு. இவரு மட்டும் இல்லாமல் விஜய் டிவியில் நிறைய நட்சத்திரங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்திற்கு ஆதரவாக பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.